தமிழ்நாட்டில் தேர்தல் அமைதியாக நடைபெறுவதற்கு மாவட்ட ஆட்சியாளர்களாகிய உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது இதை தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தின் வெற்றியாகவே சொல்லணும் தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக கையாண்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்க விரும்புகிறேன் மிக கடுமையான இந்த கோடை காலத்தில் குடிநீர் பிரச்சனை மின்வெட்டு ஆகியவை ஏற்படாமல் கவனமாக கையாண்ட உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நாம் செயல்படுத்திவிட்ட திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு சென்று சேர்ந்துகிட்டு இருக்கு இது மக்களுடன் உரையாடிய என்னோட நேரடி அனுபவங்கள்ல இருந்து நான் சொல்கிறேன் நம் அரசு கொண்டு வரும் திட்டங்கள் அந்த திட்டங்களை கடைகோடி மனிதர்களும் கொண்டு போய் சேர்த்ததில் பெரும் பங்கு அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் உண்டு இதை கண்காணித்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அடுத்து வரப்போக நாட்களில் இன்னும் பல திட்டங்களை அறிமுகம் செய்ய இருக்கிறோம் புதுமைப்பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட இருக்கு இது மாதிரியான திட்டங்கள் தான் தமிழ்நாட்டின் இளைய சக்தி வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கும் இதில் மாவட்ட ஆட்சியர்கள் தங்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன் அடுத்த ரெண்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மேம்பாட்டிற்கும் மிக முக்கியமான ஆண்டுகள் புதிய உத்வேகத்துடன் மக்கள் நலப் பணிகளை சிறப்பாக செய்ய செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு ஒரு சிறந்த நல்லாட்சியை வழங்க சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு சிறந்த சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துதல் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி எளிதாக அரசு சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்தல் ஆகிய நான்கு குறிக்கோள்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம் இவை தான் நல்லாட்சியின் இலக்கணங்கள் அத்தகைய நல்லாட்சியைத்தான் நாம் வழங்கி வரோம் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி வரோம் புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கு இது நம்ம அரசுன்னு மக்களை நினைக்க வச்சுருக்கோம் இவை அனைத்தும் தொய்வில்லாமல் வரும் ஆண்டுகளில் தொடரணும் அதற்கு அடிப்படையாக நீங்கள் முழு கவனம் செலுத்த வேண்டியவற்றை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு மக்களுடன் முதலமைச்சர் திட்டம் வரும் ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் முதல் செப்டம்பர் திங்கள் பதினைந்தாம் நாள் வரை ஊரக பகுதிகளில் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் நீங்கள் நலமா போன்ற திட்டங்களும் செயல்படுத்த உள்ளது வருவாய்த்துறையில் பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பெறுவதில் பொதுமக்கள் அடையக்கூடிய சிரமங்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் அரசின் கவனத்திற்கு வந்திருக்கு மாவட்ட ஆட்சியர்கள் அனைவரும் இதில் தனி கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கும் ரெண்டு லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்துக்கும் நீங்கள் தனி கவனம் செலுத்தி பணிகளை துரிதமாக முடிக்கணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன் அனைத்து பள்ளி குழந்தைகளும் கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் வகையில் கல்லூரி கனவு உயர்வுக்கு படி போன்ற திட்டங்களை நீங்கள் ஆர்வத்துடன் முனைப்புடன் செயல்படுத்தணும் அதேபோல் விரைவில் தொடங்க இருக்கும் தமிழ் தன் திட்டமும் மிக முக்கியமான திட்டம் இது பற்றி முதலேயே நான் சொல்லியிருக்கலாம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரகப் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது இந்த திட்டத்தையும் நீங்கள் கவனமாக கண்காணிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் உங்கள் மாவட்டங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகளை விரைவில் காலம் தாழ்த்தாமல் முடிக்கிறோம்னு உங்களை கேட்டுக்கிறேன் ஏன்னா தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை காலங்களில் ஏற்படுற இயற்கை இறைபாடுகளின் காரணமாக பணிகள் தாமதப்படக்கூடும் எனவே கிடைச்சிருக்கக்கூடிய குறுகிய காலத்திற்குள்ள சரியாக திட்டமிட்டு மாவட்டங்களில் திட்டப்பணிகளை நல்ல தரத்துடன் விரைவாக முடிக்கணும்னு உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கிறேன் இன்னொரு மு மிக முக்கியமான ஒரு கடமையும் உங்களுக்கு இருக்குது தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பெருமளவு நாம் கட்டுப்படுத்தியிருக்கோம் ஆனால் இது போதாது போதைப் பொருள் நடமாட்டம் என்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை சமூக ஒழுங்கு பிரச்சனை எனவே தமிழ்நாட்டில் போதைப்பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கணும் இதற்காக பெரும் இயக்கத்தை நாம் தொடங்க இருக்கணும் மாவட்ட ஆட்சியர்கள் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் நகராட்சித்துறை அலுவலர்களை ஒருங்கிணைத்து போதைப் பொருட்கள் பயன்பாட்டும் மாவட்டத்தில் முற்றிலுமாக ஒழிக்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும் போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குன்னு கண்டறியப்படுகிற பகுதிகளில் தனி கவனம் தீவிர கவனம் செலுத்தி ஆகணும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அளவே இல்லை முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் என்ற நிலையை நீங்கள் உருவாக்கணும் இன்றைய கூட்டத்தில் பல்வேறு முக்கிய திட்டங்களை பற்றி தலைமைச் செயலாளர்கள் அறிவுரை வழங்க இருக்கார் தலைமைச் வழங்க அறிவுரை அடிப்படையில் உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றணும் என்று மக்களின் பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கணும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்